Hi friends, welcome to Yamini's Kitchen. இன்னைக்கு நம்ம செய்ய போகிற ரெசிபி வந்து செட்டிநாடு ஸ்பெஷல் பால் கொழுக்கட்டை. இது வந்து ஸ்வீட் ஸ்டாலில் கிடைக்காது, ரெஸ்டாரண்ட்ல கிடைக்கும். பட் ஆனால் சில ரெஸ்டாரண்ட்ல தான் கிடைக்கும். நீங்கள் அந்த ரெசிபி இருந்ததுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வீட்டில் எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். paal kozhukattai செய்யறதுக்கு நான் வந்து ஒரு கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். பாக்கெட் மாவு தான், கடையில் வாங்கினது தான். இதில் தான் நான் இடியாப்பமும் செய்வேன். இப்போ இது எடுத்திருக்கேன் அரிசி மாவு, கால் ஸ்பூன் சால்ட், ஒரு ஸ்பூன் நெய். நல்லா ஸ்பூனில் கலந்து விட்டுக்குங்க. இதில் வந்து இப்போ சுட தண்ணி ஊற்றணும். தண்ணி கேஸ் ஸ்டவ்ல போட்டு சூடு பண்ணிக்கலாம். கேஸ் ஸ்டவ்ல பாத்திரம் போட்டு தண்ணி விட்டுக்குங்க. தண்ணி சூடு ஏறட்டும். தண்ணி சூடு ஏறிச்சு, கொதிக்கணும்னு அவசியம் இல்லை, சூடு ஏறினா போதும். இதோட கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இப்போ மாவுல தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விடலாம். லைட்டாக நடுவில் குழி போட்டுக்கலாம். குழி போட்டு தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுங்க, மொத்தமாக விட்டுறாதுங்க. விட்டுட்டு லைட்டாக கலர் விடுங்க, ஸ்பூனால கை வச்சிடாதீங்க. நல்லா ஸ்பூன்ல கலந்தாச்சு. இப்போ அதை ஒரு தட்டு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடுங்க. அஞ்சு நிமிஷம் கழிச்சு நம்ம பார்ப்போம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்ப்போம். பாருங்க, இப்போ நம்ம வந்து கை போட்டு நல்லா மாவை பிசைஞ்சு விட்டுக்கலாம். மாவு நல்லா சாஃப்டா இருக்கு. paal kozhukattai வந்து ஸ்வீட் ஸ்டால்ல கிடைக்காது, ரெஸ்டாரண்ட்ல கிடைக்கும். அதுவும் சில ரெஸ்டாரண்ட்ல தான் இந்த ரெசிபி இருக்கும். ஸோ இருக்க கிடைக்கிற இடத்துல வந்து நீங்கள் இதை வாங்கி ட்ரை பண்ணுங்க, நல்லா இருக்கும். இது வீட்டில் செய்யறது ரொம்ப சிம்பிள். நல்லா வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ மாவு நல்லா பிசைஞ்சியாச்சு. இதை வந்து நம்ம பால் பிடிக்க போகிறோம். இப்போ சின்ன சின்னதாக பால் பிடிக்க போகிறோம். லைட்டாக கையில் வந்து நெய் தடவிக்கங்க, உள்ளங்கையில் இந்த மாதிரி பிடிச்சிக்குங்க நல்லா மாவையும்.
இப்போ உருண்டை பிடிச்சாச்சு. நமக்கு வந்து மொத்தம் ஐம்பது உருண்டை வந்திருக்கு ஒரு கப் மாவுக்கு. அடுத்தது நம்ம கேஸ் ஸ்டவ்ல பால் போட ஆரம்பிப்போம். கேஸ் ஸ்டவ்ல எந்த பாத்திரத்தில் நீங்கள் வந்து பால் ரெடி பண்ண போறீங்களோ அந்த பாத்திரம் போட்டுக்கோங்க. தண்ணி ஒரு கப் அரிசி மாவுக்கு ரெண்டு கப் தண்ணி விட்டுக்குங்க. One inch two measurement. ஒரு கப் பால், முழு கொழுப்புள்ள காய்ச்சி ஆற வச்ச பால். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. பால் சூடு ஏறட்டும். பால் சூடு ஏறிடுச்சு. இப்போ வந்து நம்ம பிடிச்சி வச்ச அந்த பாலை வந்து அதில் போட்டு போகிறோம். கேஸ் ஸ்டவ் இப்போ லோ ஃப்ளேமில் வச்சிடுங்க. எல்லா உருண்டையும் போட்டப்புறம் கேஸ் ஸ்டவ் வந்து இப்போ மீடியம் ஃப்ளேமில் மாற்றிட்டு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விடுங்க. அதுலேயே பால்லே வந்து வேகும் உருண்டை. நடுவில் ஒரு தடவை கிளறி விடுங்க. ஆனால் மெதுவாக பார்த்து கிளறுங்க. ஆறு நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்க, நல்லா பால் கொதிக்குது. கொதிக்கும் போது நீங்கள் மாதிரி பொங்க விட்டுறாதீங்க. ஸ்லோ பண்ணிட்டு திருப்பி ஒரு கலர் கலர் விடுங்க. இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. பத்து நிமிஷம் ஆன அப்புறம் நம்ம சர்க்கரை சேர்க்க போறோம். சர்க்கரை வந்து நான் முக்கால் கப் சர்க்கரை எடுத்திருக்கேன். ஒரு கப் அரிசி மாவுக்கு முக்கால் கப் சர்க்கரை எடுத்திருக்கேன். உங்களுக்கு இதுவே கரெக்டாக இருக்கும். வேணும்னா எக்ஸ்ட்ரா ஸ்வீட் வேணும்னா நீங்கள் ஒரு கப் கூட போட்டுக்கலாம். ஏலக்காய் தூள் அரை ஸ்பூன், குங்குமப்பூ லைட்டாக போட்டுக்கோங்க. ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இல்லைன்னா பரவாயில்ல. போட்டு கிளறி விட்டுருங்க. சர்க்கரை போட்ட அப்புறம் ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் திருப்பி கொதிக்க விடுங்க. சர்க்கரை கரையும். அப்போதான் அதோட ஸ்வீட்னஸ் எல்லாம் அந்த கொழுக்கட்டையில போய் இறங்கும். அதே மாதிரி கொழுக்கட்டை வந்து உங்களுக்கு ஹார்டாக இருக்காது, சாஃப்டாக தான் இருக்கும். சர்க்கரை போட்டு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு, கரைஞ்சிச்சு சர்க்கரையும். இப்போ வந்து பால் வந்து தண்ணியா இருக்கு இல்லையா, அதை இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்க வைக்கணும் திக்கார வரைக்கும். நீங்க இந்த பால் கொழுக்கட்டையில வந்து சர்க்கரைக்கு பதில் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். வெல்லம் வந்து நீங்க காய்ச்சி நல்லா தண்ணியா விட்டு சேர்த்துக்கோங்க. வெள்ளைப்பாகு மட்டும் சேர்த்துக்கணும். அது வெல்லம் போட்டு பால் கொழுக்கட்டை எப்படி செய்யறதுன்னு உங்களுக்கு இன்னொரு வீடியோ நான் ஷேர் பண்றேன். நீங்க சர்க்கரை போட்டு நல்லா கொதிக்கும் போது வந்து கேஸ் ஸ்டவ் மீடியம் லோ ஃப்ளேம்ல மாத்தி மாத்தி வச்சுக்கோங்க. டக்குன்னு பொங்கிடும். இப்போ வந்து பால் திக்காயிடுச்சு. இதோட நம்ம கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம்.
ஆஃப் பண்ணிட்டு இதுக்கப்புறம் தான் நீங்கள் தேங்காய் பால் சேர்க்கணும். ஸ்டவ் ஆன்ல இருக்கும்போது சேர்க்காதீங்க. போட்டு நல்லா கிளறி விடுங்க. கரெக்டான பக்குவத்துக்கு வந்துடும். ஏன்னா பாலும் தண்ணியாக இருந்ததுன்னா தேங்காய் பாலும் சேர்க்கும்போது தண்ணி சேர்ந்துச்சுன்னா ரொம்ப தண்ணியாக இருக்கும். அதனால பால் திக்கான அப்புறம் நீங்கள் தேங்காய் பால் கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அப்புறம் சேர்த்துக்கணும். பாருங்க, இப்போ சூப்பராக இருக்கு பாருங்க, கரெக்டாக இருக்கு. சூப்பரான paal kozhukattai ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ சிம்பிளாக இருக்குது. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி வந்தது சொல்லுங்கள். குழந்தைங்களை எல்லாருக்கும் பிடிக்கும். இது ட்ரை பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.